தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கும்படியாக தேவன் காலை வேளையை கிருபையாக கட்டளையிட்டார். 5 மணிக்கு வழக்கமாக எழுந்து ஜெபிப்பதைப் போலவே இன்றும் ஜெபிக்கும்படியாகவும் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க உதவி செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கிரமமாக இந்த காரியங்கள் செய்வது மிக அவசியம். தவிர்க்க முடியாத காரணங்களினால் அன்றி தேவனுடைய சமூகத்தில் காத்திருப்பது, அந்த நாளில் தேவன் நமக்கோடு கூட பேசவும், தேவனுடைய சமூகத்தில் நம்ம காத்திருந்து கர்த்தருடைய அவருக்கு முன்பாக ஜெபிக்கவும் ஆண்டவர் அருமையாக கிருபை செய்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொல்கிற அருமையான காரியம் ஒரு நல்ல எச்சரிப்பாக இருக்கிறது. நமக்கு சாத்தான் ஜெபிக்க மட்டும் விட மாட்டான். ஜெபத்தை எப்பொழுதும் அவனா எதிர்த்து நிற்கிறவனாக இருக்கிறான். தேவனோடு நம் உறவு கொண்டு வாழ்கிற வாழ்க்கை அவன் விரும்புவதில்லை. ஆனாலும் கூட ஜெபிக்கும் பொழுது அவனுடைய உண்மையான தேவனுடைய கிருபையை பார்க்க முடிகிறது, சமாதானத்தை பார்க்க முடியும். ஜெபம் என்பது ஒரு வழக்கமான ஒரு காரியமாக அல்ல, தேவனோடு நாம் கொள்ளுகிற ஒரு உறவாக இருக்கிறது. அதே சமயத்தில் 5வது சங்கீதத்தையும் தியானித்து தேவனுடைய காரியங்களை கற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்தார். நான் கீழே கூட 5வது சங்கீதத்தில் தியானிக்கும்படியான காரியங்களை குறித்து போட்டிருக்கிற காரியங்களை நீங்கள் வாசிப்பீர்களானால் உங்களுக்கு நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும். கர்த்தர் தாமே இந்த நாள் முழுவதும் உங்களோடு ஆசீர்வதிப்பாராக. நன்றி.